Hello friends, welcome to Gayathri's HobbyLobby. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப thank you. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக வந்து யூஎஸ்லேருந்து vlog வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து சைனா வந்துட்டதுனால இனிமேல் chinavlog தான் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பவிஷ்ணா ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேர் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அங்கே என்னென்னலாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது தாங்க பவிஷ்ணாவோடைய ஸ்கூலு. பவிஷ்ணா இங்கே வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிரேட் வந்துட்டு படிக்கிறா. அங்கே யூஎஸில் வந்து அமெரிக்கன் சிலபஸில் படிச்சனால அதே மாதிரி பார்த்து இங்கே சைனாலேயும் வந்து அமெரிக்கன் சிலபஸ்லேயே சேர்த்தியாச்சு. ஏன்னா தனியாக வேறு ஸ்கூலில் சேர்த்தணும் அப்படின்னா ஃபுல்லாக வந்து எல்லாமே சைனீஸில் வந்து டீச் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அமெரிக்கன் சிலபஸ்லேயே வந்து போட்டாச்சு. ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் அவளுக்கு வந்து சைனீஸ் கிளாஸ் வந்துட்டு இருக்கும். மீதி ரிமைனிங் எல்லாமே வந்து இங்கிலீஷ்லேயே வந்துட்டு டீச் பண்ணுவாங்க. ஸ்கூல்லேயே எல்லா ஸ்டாஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இங்கிலீஷ் பேசுவாங்க. அதனால அவளுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கூல் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் வந்து நிறையா food stall லாம் வந்து போட்டிருந்தாங்க. வெளியே அவுட் சைட்லேயும் இருந்துச்சு, உள்ளேயே இருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெளியே பார்க்கலாம், அப்புறமா உள்ளே போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
Pavish,
இந்த ஸ்கியூவரில் இருக்க மீட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும் எங்களுக்கு. அது இந்த குளிருக்கு வந்து நல்லா சுட சுட பார்பிக்யூ பண்ணி தரும்போது சூப்பராக இருக்குங்க. அதனால் ரொம்பவே வந்து அடிக்ட் ஆகிட்டுன்னு தான் சொல்லணும். எங்களுக்கு வந்து அது வாங்கிட்டோம். பவிஷ்ணா வந்து இந்த பஞ்சு மிட்டாய் தான் வேணும் அப்படின்னு வந்துட்டு ஒரே அடம். அது வந்து ஃபோட்டோவில் வந்து நிறையா டிசைன் காமிச்சு நம்ம எது சொல்கிறோமோ அது மாதிரி வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இவ வந்து இதை சூஸ் பண்ணி வாங் வாங்கிட்டு வந்திருந்தா. ஸோ எல்லோரும் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அவள் வந்து இந்த ப்ளே ஏரியாவில் வந்து விளையாடணும்னு சொன்னான்னு அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
be careful, Pavishna.
பாருங்க, குட்டீஸ்லாம் வந்து செம ஆட்டம், அவ்வளோ விளையாட்டு எல்லாருக்கும். பவிஷ்ணாக்கு வந்து இங்கே சோஃபியான்னு ஒரு பொண்ணு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டா. அதான் இந்த பொண்ணு தாங்க இப்போ ஸ்க்ரீனில் ரொம்ப க்ளோஸாக வரா பாருங்க, அவ தான். அவள் வந்து சைனீஸ் பொண்ணு தான் அவள். ஸோ நிறையா ஸ்டார்டிங்லலாம் பவிஷ்ணாக்கு வந்து ஏதாவது தெரியல அப்படின்னு நல்லா சொல்லி கொடுத்து நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருக்கா. ஸோ எல்லாம் விளையாட வச்சுட்டு ரொம்ப டயர்டாயிட்டா பவிஷ்ணா. அதுக்கப்புறமா சரின்னு ஃபுட் ஏரியாவுக்கு வந்து சாப்பிட கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி இந்த பிங்க் டிஷர்ட் போட்டிருந்தாங்களா, அது இந்த டே அன்றைக்கி வந்து எல்லோரும் போடணுமாமா, அதே எங்களுக்கு வந்துட்டு தெரியாது. அப்புறம் இங்கே வந்த வாட்டி வந்து வாங்கி கொடுத்துரு, இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் டே அன்றைக்கெலாம் இந்த மாதிரி போடணும் அப்படின்னாங்க. நாங்கள் சரின்னு ஒரு பிங்க் டிஷர்ட்டும் வந்து வாங்கியாச்சு. இங்கே வந்து வேறு வேறு கண்ட்ரியில் டிஃப்ரெண்ட் கண்ட்ரிக்கான ஃபுட் வந்து stall மாதிரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பவிஷ்ணா ஒரு கேம் விளையாடுறேன்னா அது பார்த்துட்டு அப்புறமா பார்க்கலாம்.
Five ரிங்ஸ்க்கு four tickets.
Four tickets.
Four tickets கொடு.
Four tickets. Give her four tickets. Count one, two, three, four and give her. You have to count. She knows how to count.
You count.
You count and give, Pavishna.
This is one, two.
பவிஷ்ணாவை பார்த்தீங்களா, அப்படியே வாயே பேச தெரியாத மாதிரி அப்படியே பெக்க பெக்கன்னு முழிச்சிட்டு நிற்கிறா. வீட்டில் தான் எல்லா வாயும், ஸ்கூலில் போய் அந்த பொண்ணுகிட்ட பேச பேசவே மாட்டேன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறா. இங்கே பாருங்கள், சிங்கப்பூர் மலேசியா ஃபுட்டெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் போய் வாங்கி டேஸ்ட் பண்ணணும். இவ விளையாடிட்டு வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, வாய் பேச மாட்டேங்கிறாள்னு இப்போ தான் நான் சொன்னேன். ஆனால் காரியத்தில் கரெக்டாக தான் இருக்கிறாங்க. ஒழுங்காக வந்து எப்படியோ வந்து விளையாடிட்டா, விளையாடி வந்து வின் பண்ணிட்டா.
Say thank you.
போனதும் வழக்கம் போல் அந்த ஸ்லைமை தாங்க தூக்கணும். அந்த ஸ்லைம் டப்பா ஒன்று எடுத்துட்டா. அந்த பொண்ணு வந்து நீ வந்து ஃபோர்டீன் ரிங்ஸ் போட்டதுனால உனக்கு வந்து இன்னும் த்ரீ மோர் கிஃப்ட்ஸ் இருக்குது, வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னதுனால அதுவும் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டா.
பேசு. Wow, very good.
Three gifts.
Win பண்ணிருக்கியா அம்மு? Super Ammu. Okay, இப்போ
அதுதாங்க கேம் முடிச்சதும் வந்துட்டு சாப்பிட வந்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்ததுமே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஃபின்ஸு அப்புறம் ப்ரௌனி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கேட்டேன். அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து எம்என்எம் தான் வேணும் அப்படின்றா. அதனால் அதை நாங்கள் வாங்கி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்துட்டு இந்த பக்கம் பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து இது வச்சுருந்தாங்க, மோமோஸ் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து போர்க் ஃபில் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. ஓகேன்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன்.
ஏ Pavishna, எங்க நூடுல்ஸ் இருக்குடா. Noodles. Do you want this? Yes or no? தாங்க, இந்த நூடுல்ஸ் வேணுமா?
How much for these noodles?
Four packets.
Four.
No, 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 no.
Spicy வேணுமா?
No spice.
No, no, no spicy.
No spicy கேட்டுக்கோங்க.
Does it have a fork? Okay, thank you, thank you.
Yeah.
Uh, thank you.
Thank you.
Out side ஃபுட்டை பார்த்தாவே இங்கே அந்த பவிஷ்ணாக்கு வந்து தனியாக வந்து பசி நல்லா வந்துட்டு எடுக்குது. அது எப்படி இருந்தால் தெரியல.
For meat, which meat? Duck? Yeah, okay. Wait.
Peking duck நல்லா இருக்கும்.
Okay.
வேணுமா?
Yes, அதுக்கு தான் வந்தேன். ஓகே.
என்னடா பட்டுன்னு காலி பண்ணிட்டு.
பாப்பா எங்க அங்க இருக்காளா?
டக் மீட்னா எனக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு பிடிக்கும். அதுவும் வந்துட்டு இங்கே இந்த ஊரில் தரது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி வந்துட்டு தருவாங்க. இதுக்கு பேர் வந்து பீக்கிங் டக்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து ரோஸ்ட் பண்ண டக் மீட்டை வந்து உள்ளே வச்சு வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் வச்சு ரோல் பண்ணி தருவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இதுவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் வந்து அப்படின்னா இந்த போபட்டின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இதில் அந்த பபிள்ஸ் மாதிரி அந்த பால்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காகவே வந்து பவிஷ்ணா வந்துட்டு வேணும்னு வந்து ஒரே இடம் சரின்னு சொல்லி வாங்கலான்னு வந்தோம்.
ஓ.
You want it? Bubble tea?
ஒரு போபா டீ வாங்கினோம் அப்படின்னா மூணு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி வந்து சேல் பண்ணுறதுனால கிட்ஸை வந்து அட்ராக்ட் பண்ண மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இந்த பவிஷ்ணா சும்மாவா விடுவா, வாங்கிட்டு போய் ஆகணும்னு ஒரே இடம். அதனால் அதுவும் வந்து வாங்கியாச்சு, வேறு வழி இல்லாமல். அதை வாங்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தால் ஒரு ஆம்லேட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேபேஜ் ஆம்லேட்டு, முட்டைக்கோஸ்லாம் போட்டு வந்து செஞ்சுருப்பாங்க. சதீஷ் வந்து இது வந்து நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்கம்மா, வாங்கலாம் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். இது வந்து ஜப்பனீஸ் ஸ்டைலுன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியலை. ஸோ வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்துட்டு வாங்கிட்டோம். நிறைய countryfood வந்து stall வந்து போட்டிருந்தாங்க. மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான், கொரியா, அப்புறம் சைனா, அந்த மாதிரி எல்லா கண்ட்ரி இதுவுமே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துலேயும் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்துட்டு எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வாங்கிட்டு வந்து நாங்களும் பொறுமையாக உட்காந்து பேசிக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். குட்டி பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தா, அதனால வந்து ரிலாக்ஸ்டாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். மலேசியா ஃபுட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம ஊரில் செய்கிற நான்வெஜ் கறி மாதிரி அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் ஸ்டைல் வந்து வேறு, ஆனால் வந்து நம்மளது மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஸ் கோகோனட் லெமனேட். சைனாவில் எங்களுக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் வந்துட்டு இதான், ரொம்பவே ரியலாக வந்துட்டு லெமனேட் எல்லாமே ரியல் ஃப்ரூட்ஸை வச்சே வந்து போட்டு தருவாங்க. அது கோகோனட் லெமனேட் வாங்கணும் அப்படின்னா அந்த தேங்காய் இது இருக்கும் இல்லையா, இளநீர் மாதிரி, அந்த தேங்காயை கட் பண்ணி க்யூப்ஸ் மாதிரி போட்டு தருவாங்க. ரொம்பவே சூப்பராக.
ஏ வர்ஷு, இங்க பாரு, இந்த பால் வேணாம், நல்லா இல்ல, குடிக்க முடியல, வாமிட் வர மாதிரி இருக்கு.
பாருங்க, இந்த போபா டீன்னு வாங்கினாலும் இதோட நிலமை வந்துட்டு இதுதான். வாங்கிட்டு வாயிலே வைக்க மாட்டேன்ட்டா, நல்லா இல்லைன்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டான். நான் ட்ரை பண்ணி கொஞ்சம் குடிச்சான என்னாலே வந்துட்டு முடியல. அது வந்து பச்சைப்பால், அது வாசமே வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதனால வச்சுட்டேன் வேண்டான்னு.
Ah.
இது எந்த ஊர் ஆம்லேட் இது?
Japanese.
ஓஹோ, கேபேஜ். வருஷம் நல்லா இருக்கா? வருஷம் எப்படி நல்லா இருக்கா? தூங்கி எந்திரிச்சு நல்லா தூக்க கலக்கத்துல உட்காந்துருக்கு. அங்க ஒன்று பாரு குதிச்சிட்டு இருக்குது.
நல்லா சாப்பிட்டோம். டிஃப்ரெண்ட் countryfood வந்து வேறு வேறு டேஸ்ட்டில் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து நல்லாவே வந்து டேஸ்ட் பண்ணோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கொஞ்சம் வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு பவிஷ்ணா வந்து இந்த ஃபேஸ் பெயிண்டிங் கேட்டால் அது வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இது போட்டு என் ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக வந்துடும் பிங்க் கலரில். அப்பாட்ட கேட்கலாமா நினைக்கிறேன்.
No, no, that's okay. I will take this, uh, whatever you have. Uh, I will take this. Is it okay? Thank you.
பவிஷ்ணாக்கு face painting வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிற டைமில் ரெண்டு குழந்தைங்க வந்து இந்த மாதிரி அவங்களே செஞ்சு வந்து சேல் பண்ணுனாங்க. இந்த விசிறி மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள், அதை வந்து அவங்களே வந்து பெயிண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஸ்டிக்கர்ஸ் மாதிரி ரெண்டு கிஃப்ட் வந்து வச்சுருந்தாங்க. சரி, குழந்தைங்க ஆசையாக கொடுக்கும்போது வந்து நம்ம வந்து வேண்டான்னு சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே நாங்கள் வந்து சரி எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டோம். இந்த ஃபேர் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறதுக்கான ரீசனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸ்க்காக தான். கிட்ஸ் வந்து அவங்களுடைய டேலண்ட்டை வந்து ஷோ பண்ணுற மாதிரி.
ஸோ ஒரு ஒரு stall மாதிரி போட்டு அந்தந்த ஏஜ்க்கு தகுந்த மாதிரி அந்த கிட்ஸ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸும் வந்து ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்க வந்து பண்ண போகிறாங்க. அது வந்து அவங்க வந்து சேல் பண்ணுற மாதிரி அவங்களோட இஷ்டம் தான் அது வந்து எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது. இந்த பொண்ணுமே அப்படிதான். இப்போ ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணுற பொண்ணுமே செவன்த் கிரேட் எயித் கிரேட் அந்த அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணும் பிரிண்ட் மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க வந்து அதை பார்த்து வந்து ஃபேஸ் பெயிண்டிங் வந்து பண்ணி விட்றாங்க. பாருங்கள், அவங்க பேரண்ட் வந்து ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணி விட்றதுக்காக பவிஷ்ணாவுக்கு வந்து கேட்டாங்க. எனக்கு வேறு லாங்குவேஜ் தெரியாதனால கொஞ்சம் பயமாக வேறு இருந்தது. இதுக்கு தனியாக காசு கட்டிட்டோம். அந்த ஹேர் வைக்கிறதுக்கும் காசு என்னவோ தெரிலன்னு கேட்டேன். அப்புறமா இல்லை இல்லை இது வந்து ஃப்ரீ தான், உங்கள் பாப்பா க்யூட்டாக இருக்கா அதனால ஃப்ரீயாக பண்ணி விட்றேன் அப்படின்ட்டாங்க.
யார் உனக்கு இது கொடுத்தா வருஷம்?
Say thank you. Thank you, thank you. Don't eat it. Don't eat it.
Pavishna video எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு இந்த பக்கம் திரும்பினா குட்டி பாப்பா கையில் வந்து பொம்மை வச்சிருக்கு. எப்படி வந்துச்சுன்னு சதீஷ்ட கேட்டேன். இந்த கடையில் இருக்கிறவங்க தாம்மா கொடுத்தாங்க, நான் வேண்டான்னு சொன்னேன். அவங்க வந்து இல்லை இல்லை வச்சுக்கோங்க, உங்கள் பாப்பா ரொம்ப க்யூட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி வேணாம் வேணாங்க வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னாங்க. இவங்க வந்து ஃபாரினர்ஸ் அப்படின்னாவே கொஞ்சம் வந்து ஸ்பெஷலாக தான் வந்து பார்க்குறாங்க. அவங்க அப்படி நம்மளை ட்ரீட் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் வந்து ஜாலியாக தான் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நமக்கு ஒரு ஸ்பெஷலாக வந்து ஃபீல் ஆகும். ஸோ நம்மளையும் வந்து கவனிக்கிறாங்க அப்படின்னு தெரியும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தானே இருக்கும். அப்படி தான் இருந்தது எங்களுக்கும்.
Wow. Beautiful.
Varshu என்ன பண்ணுது மொட்டைக்குட்டி? குட்டி என்ன பண்ணுது? பையன் மாதிரியே இருக்கிற பிள்ளைக்கு பையனுக்கு பிள்ளை ட்ரெஸ் போட்ட மாதிரியே இருக்குது. ஆ ம்
வளர வளர பியூட்டிஃபுல் ஆயிடுவான். இல்லைன்னா டாம்பாய் ஆக்கிடுவான்.
குட்டிங்கெல்லாம் அழிக்கிறாங்க. ஏ அழகா இருக்க பவிஸ்.
ஃபேஸ் பெயிண்டிங் ஹேர் ஸ்டைல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். நிறையா stall போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றையும் ஸ்கிப் பண்ணி பண்ணி வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. ஒரு சிலதான் வந்து இவ ஏஜ்க்கு தகுந்த மாதிரி பவிஷ்ணாவுக்கு புரிகிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் மட்டும் சூஸ் பண்ணி வந்துட்டு வந்தோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கார்டு எடுக்கணும், அதில் வந்து லக் மாதிரின்னு சொல்கிறாங்க. ரெண்டுலேயும் வந்து சேம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா அவளுக்கு வந்து கிஃப்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து லக்கி ட்ரா மாதிரி வந்து அவளை சூஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
One by one I think. Choose.
Go, go choose.
Oh
Okay. She got a pair. Okay.
பவிஷ்ணாக்கு வந்து சேம் நம்பர் வந்துருச்சு. அவள் வந்து லக்கி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலையிலேருந்து இப்போ இவ தான் வந்து செகண்டாக வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணி எடுக்கிறா அப்படின்னாங்க. இந்த மாதிரி பெரிய டாய்ஸும் வச்சுருந்தாங்க, சின்னதும் வச்சுருந்தாங்க, எது வேணாலும் சூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
எது எது பிடிச்சிருக்கோ ஒன்று எடு.
Hmm.
Choose one.
Whatever you take it.
Whatever you like. இது ஒன்று, அந்த குட்டியில் உனக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி ஒன்று எடுத்துக்கோ. Yes, one.
சரி பவி, சீக்கிரம் வாடா. அது வேணாம்டா, ஸ்குவிசி இது எடுக்கிறா தங்கம். ஸ்குவிசி சும்மா.
டாய் எடுத்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தால் ஸ்லைம் மேக்கிங்கை உடுவாலா. பவிஷ்ணாவுக்கு பிடிச்சதே வந்து ஸ்லைம் தான் ரொம்ப ஃபேவரெட்டு. ஸோ அது வந்து ஓனாக எப்படி வந்து ஸ்லைம் வந்து மேக் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அந்த கிட்ஸ் வந்து டீச் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம பே பண்ணி நம்ம ஓனாக வந்து பண்ணிக்கலாம்.
Mix it.
Can you mix it really fast?
Mix it all together really fast. And the clay mixed with the slime.
After you mix it, you have to use your yeah.
So you have to crush it with the slime until like the
After you mix it, you have to use your hands to pick it out.
அம்மா க்ரஷ் பண்ணு அதை, ஆரஞ்சை குத்து குத்து குத்து.
If you think it's kind of be- uh, better, you have
இந்த ஸ்லைம் மேக்கிங் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பவிஷ்ணாவால் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ண முடியல. அப்புறம் அந்த பொண்ணு வந்து கையிலே எடுத்து நீ வந்து பண்ணு அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருந்தது. அந்த ஸ்லைமை வந்து மேக் பண்ணி அதுக்கு மேலே வந்து அந்த தெர்மோ பால்ஸ் மாதிரி இருந்துச்சு, கலர் கலர் அந்த பால்ஸ் போட்டு அதுக்கு மேலே கிளிட்டர் போட்டு என்னென்ன போட முடியுமோ அதெல்லாம் போட்டு எல்லாம் ஃபைனலாக வந்து கொடுத்துட்டாங்க. இப்படி தான் அந்த டே வந்து ரொம்பவே சூப்பராக வந்து போச்சு. பவிஷ்ணாவோட ஏஜ்க்கு என்னென்னலாம் அந்த ஸ்டாலில் வந்து கவர் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து பார்த்துட்டோம். குட்டி பாப்பாவே வச்சுட்டு எங்களால் வந்து ரொம்ப நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஒரு one o'clock or two o'clock வந்து போயிருப்போம். ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம் நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இருக்கிறதுனால. ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, thank you, bye.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue.